வக்கீலா வக்கீலா தொழில் ஆரம்பிக்கிறான். அவனை போட்டு நியமிச்சு இவர் தான் உனக்கு வக்கீலு அப்படிங்கிறாங்க. அப்ப அப்சல் குருக்கு நியமிச்சாங்க வக்கீலு. அந்த வக்கீல் என்ன செய்யணும்? அப்சல் குரு சார்பா வாதாடணும்ல. அப்சல் குரு பொய்யன் இல்லை, அவன் குற்றவாளி இல்லை என்பதற்குரிய வேலைகளை செய்யணுமா இல்லையா? இந்த வக்கீலை நியமிச்சாங்கள, அவன் ஒவ்வொரு தடவையும் பணம் வாங்கிட்டு இருந்தானே தவிர ஒரு தடவை கூட, ஒரே ஒரு தடவை கூட ஜெயிலுக்குள்ள போய் அப்சல் குருவை பார்த்து உங்க நிலை என்ன, உங்களுக்கு என்ன ரோலு, நீங்க கட்டாயப்படுத்தி வாக்குமூலம் கொடுத்தீங்களா இல்லையா, அது என்ன இது என்னன்னு கேட்கணுமா இல்லையா? இவனுக்கு அவனுக்கு உரிமை இருக்கிறது, கேட்க அனுமதிச்சால் அனுமதி கொடுத்து ஆக வேண்டும். இந்த வக்கீலா நியமிக்கப்பட்டவன் அரசாங்க வக்கீல் வைக்கிறான், அவனுக்கு சொந்த வக்கீல் வைக்க நாதி இல்ல. அரசாங்க வக்கீலா நியமிக்கப்பட்டவன் வாதா ஒரு ஜெயிலுக்குள்ள போய் அப்சல்ட்ட கேட்கல. அவன் சார்பா வாதாடுறதா இருந்தா அவன்கிட்ட கேட்கணுமா இல்லையா? என் சார்பா வாதாடுறவன் என்னை கேட்கணுமா இல்லையா? என்னை கேட்டாதானே என் சார்பு நியாயத்தை அவன்கிட்ட சொல்லுவேன், என்கிட்ட உள்ள ஆதாரத்தை சொல்லுவேன், என்னுடைய பதில் அவனுக்கு சொல்லிக் கொடுப்பேன், அவன் நீதிமன்றத்தை எடுத்து வைப்பான். இவன் அப்சல் குருவை நீதிமன்றம் நியமித்த வழக்கறிஞன் அப்சல் குருவை போய் பார்க்கவே இல்லை. ஏன் பார்க்கல? அவனா பார்க்கலையா? பார்க்க கூடாதுன்னு சொன்னீங்களா? அவன் வாதிடக்கூடாதுன்னு நினைச்சீங்களா? அவன் ஏன் பார்க்காம இருந்தான்? சம்பளம் வாங்கினாலும் வக்கீல் தொழிலுக்காக வேண்டி அரசாங்கத்தை பீஸ் வாங்கிட்டு இருந்தான், பார்க்கவே இல்லை. சரி, பார்க்கலையாச்சா? சரி, அப்சல் குருக்கு எதிராக சாட்சியை நிப்பாட்டுவாங்கல்ல, நிப்பாட்டி இவனாதே அப்படின்னு சொல்லும் பொழுது ஏன் தரப்பு வக்கீல் என்னை கோர்ட்ல நிப்பாட்டிட்டாங்க, என் மீது குற்றச்சாட்டு போடுறாங்க, எனக்கு எதிராக ஒரு ஆள் சாட்சியை நிப்பாட்டுறாங்க. என் வக்கீல் என்ன செய்வாரு? அந்த சாட்சியை கேள்வி கேட்பாரு, இது எப்படி உனக்கு தெரியும்? அந்த சாட்சியில குறுக்கு கேள்வி கேட்டோம் உளருவான்ல, அதை வச்சுக்கிட்டு இவன் போய் சாட்சின்னு நிரூபிப்பாரு. என் வக்கீல் என்ன செய்வார்னா, எனக்கு எதிராக கொண்டு வர்ற சாட்சிகளை எல்லாம் குறுக்கு விசாரணை செய்யணும், எதிர்கேள்வி கேட்கணும், கிராஸ் கொஸ்டின் பண்ணணும். இது வக்கீலுடைய கடமை. ஒரு தடவை கூட, ஒரே ஒரு தடவை கூட அப்சலுடைய வக்கீலு எதிரிகள் எதிரிகள் நிப்பாற்ற அரசு அரசு தரப்பு சாட்சியங்களை கொஸ்டின் பண்ணவே இல்லை. சாட்சின்னு சொல்றாங்க, கமல் கிஷோர்னு ஒண்ணு நிப்பாட்டுறாங்க, நான் தான் போன வித்தேங்கிறாங்க. அட எங்கடா வித்த, நம்பர் வித்தியாசமா இருக்குடா, நீ எப்படா வித்திருப்ப, அதுக்கு முந்தைய போன் இருக்கல கேட்கணும்ல. குறுக்கு விசாரணை பண்ணி இருந்தால் அவன் பொய் சொல்றான் இருக்கா இல்ல ஏறிடுமா இல்லையா? அப்ப இந்த வழக்கறிஞராக இருக்கிறவன் என்ன செய்யலன்னா அவனை பார்க்கவும் இல்லை, அவனுக்கு எதிராக நிப்பாட்டப்படக்கூடிய சாட்சிகளை ஒரே ஒரு தடவை கூட, ஒரே ஒரு சாட்சியை கூட குறுக்கு விசாரணை பண்ணல. பண்ணலையா? இந்த காங்கிரஸ் கபோதிகள் பண்ணக்கூடாது என்று சொல்லிக் கொடுத்தார்களாம். ஏன் பண்ணல? அதுக்குதான் நியமிக்கப்பட்டாங்க. அதே மாதிரி வந்து அப்சல் குரு நிரபராதி தான் என்பதற்கு அப்சல் குரு சார்பா என்ன தேவை வைக்கணுமா இல்லையா? நான் என்னை கைது பண்ணலங்க, நாங்க தாங்க இருந்தேன், அதுதான் இருந்தேன், பொய் சொல்றாங்கன்னு சொல்லியிருப்பான்ல அப்சல் குரு. அப்சல் குரு சார்பாக அவன் என்னத்தை ஆவணத்தை வைக்கணும்ல, அப்படியும் வைக்கணும். இந்த அப்சல் குருவுக்கு அரசாங்கம் நியமித்த வக்கீலு அப்சல் குருவை பார்க்கவும் இல்லை, அவனுக்கு எதிரான சாட்சிகள்கிட்ட குறுக்கு விசாரணை பண்ணவும் இல்லை, அப்சல் குற்றமற்றவன் என்பதற்கு இவன் ஆதாரம் வைக்கணும்ல, அந்த மாதிரி ஒரு ஆதாரத்தை வைக்கவும் இல்லை. அப்ப என்ன அர்த்தம்? இது ஒரு கேள்வியாக பத்திரிகையில் பிரச்சனையாகிறது. அப்ப இந்த நீதி கூறுகட்ட நீதிபதிகள் சொல்றாங்க, நீங்க வேண்டா குறுக்கு விசாரணை பண்ணிக்கிறீங்க. யார? அப்சல் குருவை. ஏண்டா பெரிய பெரிய லாயருக்கு குறுக்கு விசாரணை பண்ண முடியாது, ஒரு சாதாரண ஒரு மனுஷன் குறுக்கு விசாரணை பண்ண தெரியுமா அவனுக்கு? என்ன மாதிரி பண்ணணுங்கிறது எனக்கு தெரியுமாங்க? எனக்கு தெரியுமா, இதுக்கு வக்கீல் நான் வைக்கிறேன். நீதிபதி பெரிய சலுகை காட்டுற, என்ன சலுகை? அப்சல் குரு அவர்களே, நீங்க வேண்டுமானால் குறுக்கு விசாரணை யார் வேணாலும் பண்ணிக்கிறீங்கன்னா அவன் என்ன குறுக்கு விசாரணை பண்ணுவான்? என்ன மாதிரி கேட்டா அது பதில் வரணும் அவனுக்கு தெரியுமா? சட்டம் தெரியுமா? அப்ப நீதிபதிக்கு பெரிய பெரிய லாயர்களை குறுக்கு விசாரணையில மாறி மாட்டிக்கிறாங்க, தப்பு பண்ணி விட்டுறாங்க. அப்சல் குருக்கு கருணை காட்டுறாரு, நீ வேண்டாம் பண்ணிக்க. அப்ப ஒரு வக்கீல் இல்லாம அவன் தரப்ப சொல்ல முடியாம இருந்த காரணத்தினால்தான் இவர் வந்து அந்த குற்றவாளியாக ஆக்கப்பட்டு வழக்கறிஞர் இல்லாத காரணத்தினால் இந்த தூக்கு தண்டனையை கொடுத்திருக்கிறாங்க. இது மாதிரி அநீதி உலகத்தில் யாருக்கா நடக்குமா? இன்னும் சொல்ல போனால் இவரோட சேர்த்து அப்சல் குருவோட சேர்த்து இன்னொருத்தரை கைது பண்ணாங்க. ஒரு பேராசிரியர் ஹீலானின்னு ஒரு ஆளை கைது பண்ணாங்க. அவருக்கு தூக்கு தண்டனை கொடுக்கப்பட்டுச்சு. உச்ச நீதிமன்றத்தில் பெரிய பெரிய வழக்கறிஞர்கள் வாதாடி அவரை விடுதலை பண்ணிட்டாங்க. இவர் இவர் மாதிரி ரோல் தான், இவரோட கூட ரோல் சொல்ல போனா இவரை விட கூட ரோல் இருப்பதாக ஒரு டெல்லி பேராசிரியர் மேலே வழக்கு போட்டாங்க. அவர் விடுதலை ஆகிவிட்டார், அவருக்கு குற்றத்தில் சம்பந்தம் இல்லை என்று. ஏன்? ராம் ஜேத்மலானி போன்ற பெரிய பெரிய லாயர்கள்லாம் அவருக்காக வாதாடினார்கள். அவருக்கு வசதி இருந்தது, அவருக்கு அந்த மக்கள் உதவினார்கள், டெல்லி மக்கள் உதவினார்கள். நல்ல லாயர் வைப்பதற்கு ஏற்ற வகையில் அவருக்கு ஒரு குழுவே செயல்பட்டது. அந்த மாதிரி இருந்த காரணத்தினால் அவரும் இதே மாதிரி பொய் வழக்கு தான். அவர் பொய் வழக்கை அழகா நிரூபித்து வருவதற்கு பெரிய பெரிய லாயர்கள் இருந்த காரணத்தினால நீதிபதிகள் லாயருக்கு பயப்படுவான், பெரிய லாயருக்கு பயப்படுவான். அவன் வாதங்களுக்கு நம்ம பதில் சொல்ல முடியலன்னா நம்ம டேமேஜ் ஆயிரும். அவங்க எல்லாம் விடுதலை பண்ணான். அதே மாதிரி சவுக்கத்து சேர்ந்து ஒரு ஆளை சேர்த்து பிடிச்சாங்க, அவர் விடுதலை செய்யப்பட்டாரு. அவருடைய பொண்டாட்டியை பிடிச்சாங்க, பொம்பளையும் பிடிச்சாங்க, கைது பண்ண வழக்குல அவங்க விடுதலை செய்யப்பட்டாங்க. இவன் ஒரு ஆளுக்கு தான் வக்கீல் இல்லாம, அதுக்கு வசதி இல்லாம, அரசாங்க வக்கீல நம்பி இவங்க ஏமாத்தி இருப்பாங்க. அப்சல் குரு நினைச்சிருந்தா குடும்பத்தாட்ட சொல்லி ஏதாவது பிச்சை எடுத்தா வக்கீல் போட்டிருப்பாங்க. ஒண்ணும் செய்யாத, நாங்க உள்ள தப்பிக்க வச்சோம் உன்னைய, ஏன்னா இன்ஃபார்மர் தானே, நீ பேசாம இரு, உன்னை மட்டும் விடுதலை ஆக்கி விட்டுருவோம், எப்படியாவது நாங்களே எல்லாம் செஞ்சுக்கிறோம்னு ஏமாத்திருக்கிறாங்க. இதை நம்பி அந்த கிறுக்கன் சும்மா இருந்த காரணத்தினால இந்த அரசாங்க வக்கீல நம்பி எந்த எதிர்வாதம் பண்ணாம வழக்கறிஞரை சொல்லாட்டி என்னவாக குற்றவாளிகள் நிரூபணம் ஆகிவிடும். இந்த மாதிரி ஒரு தீர்ப்பு, ஒரு சம்பவம் எங்க நீங்க நடந்து நம்ப முடியுதா?
நமக்கு ஜீரணிக்க முடிகிறதா? அவன் எப்படிப்பட்டவனாக இருந்துட்டு போனான். ஒரு அப்பாவி மனிதன் மீது இந்த மாதிரி ஒரு நாடு நடக்குமையானால், போலீஸ் நடக்குமையானால், நீதிமன்றம் நடக்குமையானால், ஜனாதிபதி நடப்பாரேயானால், ஆளுகின்ற கட்சி நடக்குமையானால், எதிர்கட்சிகள் நடக்குவார்களேயானால், அப்ப எப்படி இந்த நாட்டின் மீது நாங்கள் நம்பிக்கை வைப்பது? நாளைக்கு எங்களுக்கு நீதி கிடைக்கும் என்று நாங்கள் எப்படி நம்பிக்கையோடு இருப்பது? அந்த கேள்விகளுடைய வெளிப்பாடாகத்தான் இந்த கூட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம். அப்சல் குருவுக்கு நீதி கேட்டு இல்ல, முடிஞ்சு போச்சு. அப்சல் குருவுடைய உயிரை உங்களுக்கு திருப்பி தர முடியாது. அந்த குடும்பத்தார் பட்ட கஷ்டத்துக்கு நீங்க நிவாரணம் அளிக்க முடியாது. நாளைக்கு ஜனாசா கொண்டு எங்க அடக்க தொழுகை நடத்த முடியாது. எல்லாத்தையும் முடித்து விட்டீர்கள். கேள்வி எதற்கு என்று கேட்டால், நாங்கள் முஸ்லிம் என்ற ஒரு காரணத்திற்காக வேண்டி இப்படி ஒரு அநியாய தீர்ப்பு அளித்து விட்டு எப்படி பில்டப் காட்டுறாங்க? பயங்கரமான உலகத்தில் இதுக்கு நிகரான ஒரு குற்றவாளி இல்லைங்கிற மாதிரி பில்டப் கொடுத்து அவரை தூக்குல போட்டோம். இன்னும் எப்படிலாம் பில்டப் பண்ணாங்கன்னா, இந்த அம்பாசடர் கார் இருக்குல்ல, அம்பாசடர் கார்லாம் வந்தாங்க. இது எப்படி இருக்கீங்கன்னு பாருங்களேன், எல்லாம் பொய்யா போச்சுங்க கோர்ட்ல. அம்பாசடர் கார்ல வந்து தாக்க வர்றாங்க. அம்பாசடர் காருக்கு முன்னாடி கண்ணாடி இருக்கும்ல, அந்த கண்ணாடியில ஒரு பேப்பர் ஒட்டி இருக்கிறாங்க. என்ன பேப்பரு? தாக்க வர்றவன் பேப்பர் ஒட்டிட்டு வர்றான். என்ன பேப்பரு? அத்வானி வாஜ்பாய் கொள்வோம், இந்தியாவை அழிக்காமல் விடமாட்டோம், இந்த மாதிரி இங்கிலீஷ்ல எழுதி என்ன செய்யுது, அந்த கண்ணாடியில ஒட்டிட்டு வர்றாங்க. அந்த பேப்பர் கொண்டாந்து கோர்ட்ல காட்டுறாங்க. அந்த பேப்பர் சைஸையும் கண்ணாடியும் பாத்தீங்கன்னா எவனும் கார் ஓட்ட முடியாது. அந்த பேப்பர் ஒட்டுமொத்த கண்ணாடி மறைச்சிடும். அவ்வளவு பெரிய நூத்தி பத்து வார்த்தை எண்ணி பார்த்தேன், எத்தனை வார்த்தை இருக்குன்னு. நூத்தி பத்து வார்த்தை, பெரிய முரட்டு முரட்டு எழுத்துல நூத்தி பத்து வார்த்தை இருக்கு, இவ்வளவு பெரிய பேப்பர். அப்படி ஒட்டிக்கிட்டு வணக்கம் வரணும் முதல்ல. இது ஏன் என்றால் இவர்கள் வந்து தேசத்துக்கு எதிராக யுத்தம் செய்வோம் அறிவித்துட்டு செஞ்சாங்கன்னு காட்டணுமா? எதுக்கு நான் கடும் தண்டனை கொடுப்பதாக இருந்தால் கொல்லாம விடமாட்டோம், தேசத்தை அழிப்போம், பார்லிமெண்ட் ஒழிப்போம், இந்தியா ஒழிச்சு கட்டுவோம், இந்த மாதிரி வாசகத்தை எல்லாம் எழுதி வைத்திருந்தாலும் பேப்பரை கொண்டே காட்டுல காட்டுறான். அப்ப கூட கூறுகட்ட நீதிபதி பேப்பரை காட்டியடா கார் என்னடாச்சுன்னு கேட்க மாட்டாங்க. பேப்பரை காரணம் தான் இருந்துச்சு, பேப்பரை காரணம் தான் எடுத்தாங்க. சரி, பேப்பர் கொண்டு வந்தீங்கன்னா கார் யாரு காரரா, அந்த கார் எங்கடா வாங்கினா, அது எப்படி, அதை பத்தி கேட்க மாட்டாங்க. அப்ப இந்த மாதிரி எல்லாம் வந்து ஒன்னு ரெண்டு அநியாயம் இல்லை. அந்த பார்த்தா இந்த அருந்ததி நம்ம வந்து நீதிமன்ற தீர்ப்பை எல்லாம் படிக்கலங்க. நான் சொன்ன இந்த செய்திகள் எல்லாம் ஊடகங்கள்ல உள்ள சட்ட நிபுணர்கள் சொன்னதை எடுத்து அவங்க சொல்லிட்டு இருக்கிறேன். நீதிமன்ற தீர்ப்பை நானே படித்ததெல்லாம் சொல்லவில்லை. நான் கேட்பதில் கடுமையாக பல நீதிமான்களும் பல எழுத்தாளர்களும் பல அறிவுஜீவிகளும் பல ஊடகத்தில் உள்ள சிந்தனையாளர்களும் நடுநிலையாளர்களும் மனிதாபிமானம் மிக்கவர்களும் அந்த தீர்ப்பை படித்துவிட்ட கேள்விகளைத்தான் நான் உங்கள்கிட்ட கேட்டுட்டு இருக்கேன். அதை எடுத்தா சொல்றேனே தவிர நானே ஒரு வழக்கறிஞரை சொல்லிக் கொண்டிருக்கல. இவ்வளவு செய்திகளும் அந்த தீர்ப்பை படிக்காம அவங்க செய்ய நம்ம எடுக்கிறோம். அந்த தீர்ப்பை நம்ம படித்து பார்த்தால் இன்னும் கிடைக்கும். இதை விட கேலி கூத்துகள் எல்லாம் அடங்கி இருக்கும். அந்த மாதிரியான ஒரு அடிப்படையில் தான் அப்சல் குரு தூக்கிலிடப்பட்டிருக்கிறான் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இது எல்லாத்துக்கும் மேல முக்கியமான விஷயம் என்னவென்று சொன்னால், இந்த அப்சல் குரு தூக்கிலிடப்பட்ட அந்த நிமிஷத்தில் இருந்து ஒரு வார காலம் காஷ்மீர்ல ஊரடங்கு போடுறான்.
காஷ்மீர்ல ஊரடங்கு உத்தரவு போடுறான். ஊரடங்கு எந்த ஊரடங்கு? உலகத்துல இல்லாத ஊரடங்கு. ஊரடங்குன்னா மக்கள் நடக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. இவன் ஊரடங்கு என்னன்னு கேட்டா டெலிபோன் இல்ல ஊரடங்கு, டெலிபோனே கிடையாது, நெட் கிடையாது ஊரடங்கு, TV கிடையாது ஊரடங்கு, பேப்பர் கிடையாது ஊரடங்கு என்று சொல்லிவிட்டு வீட்டுக்குள்ள உட்கார்ந்து TV பார்க்க இயலாது, TV கட்டு. இந்த அப்சல் தூக்குல போட்ட உடனே காஷ்மீர் கொந்தளிக்கும், காஷ்மீர் மக்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள், அவர்களுக்கு தெரியும் இந்த அப்சல் குரு அப்பாவி என்று தெரியும், அவன் சம்பந்தம் இல்லாத தெரியும் என்று காஷ்மீர் மக்கள் கொந்தளித்து விடுவார்கள் என்பதற்காக நேற்றைய தினம் வரைக்கும் முழு ஊரடங்கு போட்டார்கள். ஊரடங்கு போட்டு எதுவுமே செய்தியே தெரியாது காஷ்மீர் மக்களுக்கு, அந்த மாதிரி ஆக்கினார்கள். செய்தியே தெரியாமல் எல்லாம் பேஸ்புக் அது எதுவுமே நெட் இருந்தா தானே செய்ய முடியும். ஏதோ போன் மூலமா சொன்னா போனும் கிடையாது. ஆனாலும் எப்படியோ செய்தி போய் அங்கங்க போராட்டம் பண்ணினார்கள். பெரிய அளவில் News போகாமல் அதை அமைக்கிற அளவுக்கு ஒரு கொடுமையை நிகழ்த்தினார்கள். அப்ப இந்த காஷ்மீர்கள் என்று சொன்னாலேயே தேச விரோதிகள் என்றும், காஷ்மீர் என்று சொன்னாலேயே எல்லா தீவிரவாதிக்கும் அவன் தான் சம்பந்தம் என்றும் காட்டக்கூடிய ஒரு மனநிலையில எல்லா கட்சிகளும் இருக்கிறாங்க. முஸ்லிம்களுக்கு எதிராக இந்த காஷ்மீர் மக்களுக்கு அதை இந்த எல்லாம் பதிவு செய்யறாங்க. இந்த சம்பவத்தை விளக்க நேரத்தில் அப்சல் குரு வழக்கை பேசுகிற எல்லா எல்லா அறிஞர்களுமே காஷ்மீர்ல இவங்க நடத்தின வெறியாட்டங்களை, இவன் சரணடைஞ்சான்ல, சரணடைய கூடாதுடா, போலீஸ்க்கு இன்ஃபார்மர் ஆகாத, இன்ஃபார்மர் ஆனாலும் உனக்கு தான் கெதி, அதான் சொல்லித்தர வர்றாங்க. இன்ஃபார்மர் அணி ஆனாலும் உன்னைய பிடிச்சி தீவிரவாதி நாக்க தான் செய்ய போறாங்க, பேசாம எதிர்த்தாவது நின்று தொலைஞ்சிட்டு போ என்கிற ஒரு மெசேஜ் இதன் மூலமா என்ன செய்யறாங்க அந்த மக்களுக்கு வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இன்னும் பயங்கரமான விளைவுகளை இந்திய அரசாங்கம் சந்திக்கிற வகையில இந்த அரசாங்கத்தினுடைய செயல்பாடு இருந்து கொண்டிருக்கிறது. அது போக என்னன்னு கேட்டா அங்க ஒரு சிறப்பு சட்டம் போட்டிருக்காங்க, ராணுவ சட்டம். அந்த ராணுவ சட்டத்தின் அடிப்படையில் ராணுவத்தில் உள்ளவன் என்ன செஞ்சாலும் கேள்வி கேட்கல. எத்தனை பேர் இன்னைக்கு கற்பழிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள் காஷ்மீர் மாநிலத்தில், எத்தனை பேர் கொல்லப்பட்டு கும்பல் கும்பலாக கொல்லப்படுகிறார்கள், வாயை திறக்க முடியாது. இந்த வர்மா கமிஷன்ல கூட அவன் சொல்லியிருந்தான், போலீசார் ராணுவத்தினர் கற்பழிப்புல ஈடுபட்டாலும் அவர்களை தண்டிக்கணும்னு வர்மா கமிஷன் கொடுத்தான். இந்த பொம்பளை டெல்லி மாணவி மேட்டர் இருக்குல்லங்க, அதுக்கு என்ன மாதிரி சட்டம் கொடுக்கலாம்னு சொல்லி ஒரு கமிஷன் போட்டாங்க, வர்மா கமிஷன். அவர் தீர்ப்பளிக்க அவர் பரிந்துரை செய்யும் பொழுது ராணுவத்தினரையும் தண்டிக்க வேண்டும் கொடுத்தாரு. அதை நீக்கிட்டாங்க. மன்மோகன் சிங் சோனியாவும் சேர்ந்து அந்த சட்டத்தை அவசர சட்டம் கொண்டு வரும் பொழுது ராணுவத்தினர் கற்பழிக்கணும், அதுக்கு அனுமதி இருக்கிறது, ராணுவத்தினர் கேள்வி கேட்க இயலாது, ராணுவம் இல்லாதவங்க கற்பழிச்சா தான் அவனுக்கு தண்டனைங்கிற மாத்துறாங்க. என்ன இது காரணம்? காஷ்மீருக்கா செய்யற வேலை. காஷ்மீர்ல இந்த ராணுவத்தினுடைய ஒரே வேலை என்னன்னா கற்பழிக்கிறது, இல்லைன்னா மக்களை கொல்றது. அதனாலதான் ஊடுருவி வர்றான் உள்ள, அவங்க வேற வேலை பார்த்துட்டு இருக்கிறாங்க, அமர் உள்ள வந்துகிட்டே இருக்கிறான். இந்த இந்த காஷ்மீர்ல உள்ள இந்த ராணுவ சட்டத்தை வாபஸ் வாங்கலை என்று சொன்னால் இந்த மாதிரியான அப்சல் குருக்கள், ஏராளமான அப்சல் குருக்கள் வந்து பொய்யான சம்பவங்கள்ல பலிகடாவாக்கப்படுவார்கள். எந்த குண்டு வெடிப்பு நடத்தாலும் நம்ம மேல பழி போடுறாங்க இல்லையா, அதுக்கு இனிமே காஷ்மீர் மக்கள் பலியாவார்கள் என்பதை நம்ம கவனத்தில் வைத்துக் கொண்டு இது போன்ற அக்கிரமங்கள் அராஜகங்களை தட்டி கேட்க வேண்டும், துணிவாக இருக்க வேண்டும். இன்னும் சொல்ல போனால் காங்கிரஸ் மாதிரியான இன்னைக்கு பாருங்க, இந்த சம்பவம் நடந்த உடனே அடுத்த நாள் வந்து குஜராத்ல நகராட்சி தேர்தல் நடக்குது. இந்த சம்பவம் நடந்து அப்சல் தூக்கிலிடப்பட்ட பிறகு முஸ்லீம்கள் ஏரியாவில் போனா பிஜேபி ஜெயிக்கணும், காங்கிரஸுக்கு செருப்படி கொடுக்கிறான். முஸ்லீமுடைய மனநிலை எப்படி ஆயிடுச்சுன்னு சொன்னா, பிஜேபி காரன் நெஞ்சில குத்துவான், இந்த அயோக்கியர்கள் முதுகுல குத்துவான், இவனை வரவிடக்கூடாது, நெஞ்சில குத்த தைரியமா இருந்துக்கலாம், நம்மளை பாதுகாத்துக் கொள்ளலாம், தப்பிச்சு கொள்ளலாம். முதுகுல குத்துறவன் எப்படி நம்ம தப்பிச்சு கொள்ள முடியும் என்று முஸ்லீம்கள் இருக்கிற எல்லா நகராட்சிகள்லையும் அடுத்த நாள் நடந்த குஜராத்ல வந்து பிஜேபி காரன் ஜெயிக்கிறான், காங்கிரஸ் செருப்படி கொடுக்கிறான். அந்த அளவுக்கு இந்த காங்கிரஸ் கயவர்களுக்கு எதிராக ஒட்டுமொத்த முஸ்லீம்களுடைய மனநிலை மாறி இருக்கிறது. பாபர் மசூதியும் துரோகம் பண்ணா, இடிச்சது அவன் தான், கட்டி தர்றேன்னு சொன்னான், கட்டி தரல. இந்த கட்ட பஞ்சாயத்து தீர்ப்பு வழங்கினா அதுல நியாயம் கிடைக்கல, இடஒதுக்கீடு தர்றேன்னு சொன்னா அதுல நியாயம் தரல. தொடர்ச்சியாக நமக்கு எதிராக எல்லா விதமான காய்களையும் இந்த காங்கிரஸ் அரசாங்கம் நடத்தி கொண்டிருக்கிறதை விட பிஜேபியை காட்டி பயங்காட்டுற வேலையை விட்டுறணும். அந்த எதிரி வந்தாலும் பரவாயில்லைங்கிற அளவுக்கு இன்னைக்கு மக்கள் மனசு மாறி இருக்கிறது. இதை இது பாடம் கற்றுக்கொண்டு காங்கிரஸ்காரர்கள் இதுக்கு பிராயச்சித்தம் தேட வேண்டும். இல்லைன்னு சொன்னா அடுத்தடுத்த தேர்தல்கள்ல எந்த கூட்டணியில யார் இருந்தாலும் காங்கிரஸ் ஒழிக்கிறது ஒரே லட்சியம்ங்கிற முடிவுக்கு முஸ்லிம்கள் நிச்சயம் வருவார்கள். இந்த மாதிரி ஒரு ஒரு முஸ்லீமுக்கு தொழுகை நடத்தாம, குடும்பத்தாருக்கு தெரிவிக்காம, பாடியை கூட ஒப்படைக்காம, இந்த மாதிரி ரகசியமான தண்டனை நிறைவேற்றி இவ்வளவு பெரிய அநியாயம் செய்ததை நாங்கள் ஒட்டுமொத்த Islam த்துக்கு நேர்ந்த இழுக்காக, Islam த்திற்கு எதிரான யுத்தமாக நாங்கள் கருதுகிறோம் என்பதை இந்த கூட்டத்தின் வாயிலாக பதிவு செய்து உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிர் தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.